ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாக இருந்த பட்சத்தில் ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 20 வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு 8ஆம் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். 8ஆம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வலம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள், செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கின்ற 45 காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு, கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எத்தகையான யோகத்தை தரும்? காரணம் என்றால் உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவான் 5 10 கூடியவனாக ஆதிபத்திய சிறப்புகளை பெறுகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக ஒரு அற்புதமான நிலை அவ பெறுகிறான். தொழில் ஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதியாக செவ்வாய் திகழ்வதனால செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகக்காரகனாக வருகிறான். ஒரு கோணாதிபத்தியம், ஒரு கேந்திராதிபத்தியம், மிக சிறப்பு தரக்கூடிய யோக நிலை. ஆக கடகலக்னம் ராஜலக்னமாக கருதப்படுவதனால கடகலக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் செவ்வாய் உச்சமடைகிறது என்பது மிக மகத்தான நன்மை அள்ளித்தருகிறது. இது வந்து பஞ்ச மகாபுருஷ ராஜயோகங்கள் ஒன்றாகிய அதாவது வந்து ருச்சிக யோகத்தை ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, பேரும் புகழும், ஐஸ்வர்யம், அதிகார அந்தஸ்து பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அமைச்சர் போன்ற மிகப்பெரிய பதவிகள், அதாவது அரசாங்கத்தில் மிக உயர்ந்த பதவிகளாகிய IAS, IPS போன்ற மிகப்பெரிய உயர்ந்த நிலை கொண்ட பதவிகளை வகிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக வருகிறது. ஆக பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15 வரை இருக்கின்ற காலகட்டம் கடகராசி அன்பர்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடியதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் அங்கிருந்தபடி உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தை பார்வையிடுறதுனால அதிகார வர்க்கத்தில் எதிர்பாராத மாற்றம், முன்னேற்றம், பதவி உயர்வு, திடீர்னு உங்களுக்கு ரொம்ப நாட்களாக வராத ஒரு ப்ரொமோஷன்ஸ் திடீர்னு வந்து ஏற்படுத்தக்கூடிய நிலை, உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பாராத தனவரவு, பூமி சம்பந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக, EB சம்பந்தமாக, கார்மெண்ட் சம்பந்தமாக, நெருப்பு சம்பந்தமான தொழிலில் உள்ளவர்களுக்கு, கட்டுமான தொழிலில் உள்ள பில்டர்ஸ்க்கு மிகப்பெரிய யோகமாக இது அமைந்து விடுகிறது. காரணம், அத்தகையான ஒரு யோகத்தை தரக்கூடிய நிலை என்பது காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் லக்னத்தினையும் பார்க்கறதுனால எந்த காரியம் எடுத்தாலும் துணிவாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் தருகிறது. தனஸ்தானத்தையும் பார்க்கறதுனால தந்தை வழியே நமக்கு ஒரு நல்ல தனவரவு, தனப்பிராப்தி உண்டாகுகிறது. எடுத்த காரியங்களில் துணிவாக எடுத்து வெற்றிவாக சூடக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது. ஆக செவ்வாய் பேச்சு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு ராஜயோகம் தரக்கூடிய காலமாக இந்த 45 நாட்டுகள் அமையும். இதன் விளைவாக அவங்க எடுக்க முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி எளிதாக பெறுவார்கள். தனவரவு, பணவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி எளிதாக பெறக்கூடிய நிலை. நீண்ட நாட்டுகளாக நமக்கு நடக்காமல் இருந்த காரியங்களில் எளிதான வெற்றி பெறக்கூடிய நிலை. வண்டி வாகனங்களை, வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, கடன் தொந்தரவுலேருந்து விடுதலை, எதிரிகள் வந்து வீழ்த்தக்கூடிய ஆற்றல் வந்து உங்களுக்கு வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் கணவன் அல்லது மனைவி வகையில் எதிர்பாராத செல்வ சம்பத்துகளை சேரக்கூடிய பாக்கியம், ஐஸ்வர்யங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை, எது தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய நிலை, அடுக்கடுக்காக பாக்கியம் அடையக்கூடிய ஒரு பிராப்தி, தொழில்ஸ்தானத்தில் மிக எதிர்பாராத உயிர்வினை, தொழிலில் விஸ்தரிப்பு, பல தொழில்களை செய்யக்கூடிய பாக்கியம், தொழிலதிபராக ஆகக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டில் தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நிலை, செய்யும் தொழிலை எதிர்பாராத தனலாபம், பணவரவு, மூத்த சகோதரர்களால் ஆதரவு, விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக மாறி பல நல்ல காரியங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு விசேஷமாக உதவுகிறது. ஆக செவ்வாய் யோகக்காரக்கனாக இருக்கிறதுனால தான் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தனயோகத்தை தரக்கூடிய காலமாக பிப்ரவரி 5லேருந்து மார்ச் 15 வரை உங்களுக்கு எதிர்பாராத நிலை ஏற்படுகிறது. ஆக ப்ரமோஷன்ஸு, உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத பல மாற்றங்கள், ஏற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். சர்வே ஜனா சுகினோ பவந்து.